இன்னைக்கு இரண்டு தோழி வந்திருக்காங்க.
ஓ.
ஒருத்தி அழகா இருப்பா, அதாவது உள்ளூர் அழகி மாதிரி.
ஆ, உள்ளூர் அழகி.
இன்னொருத்தி கொஞ்சம் அழகா இருப்பா, உலக அழகி மாதிரி.
ஓஹோ.
இந்த உள்ளூர் அழகி மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சோம், உலக அழகியை உங்களுக்கு காமிக்கலை. ஏன் தெரியுமா?
ஏன்?
உலக அழகி பூரா இங்கே வந்துட்டா அப்படின்னு சொன்னால் ஊரில் உள்ளவங்க பூரா இங்கே வந்துட்டா இடம் இருக்காது பார்க்குறதுக்கு.
ஓஹோ.
அதனால தான் உலக அழகியை மறைச்சு கொண்டு வந்திருக்கோம். நல்லா பாருங்க, இவ்வளோ பெரிய சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் அருள் கொடுக்குறார், எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறார் அப்படின்னா கூட்டமே அங்கே தான் போயிருக்கோம்.
அது சரி.
ஏன்? சிவபெருமானுடைய அருளை வாங்குவதற்காக எல்லா கூட்டமும் அங்கே தான் போயிருக்கப்பா. சிவனே நம்ம கண்ணில் பார்க்குறோமே, அருள் கொடுக்க போறாரே அப்படின்னு. சிவன் வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கும் நேரம் பக்கத்தில் ஒரு சினிமா நடிகை வந்திருக்காங்க அப்படின்னா கூட்டம் முறை அங்கே ஒருத்தர் இருக்க மாட்டார், எல்லாம் அங்கே தான் இருப்பா. எங்கே இருப்பாங்க? ஒரு சினிமா நடிகர்களை பார்ப்பதற்காக தான் கூட்டம் போய் அங்கே இருக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? கடவுளை நம்மளாம் சரியான வழியில் வழிபாடு பண்ணுறோமான்னு நமக்கே ஒரு கேள்விக்குறி இல்லை இருக்குது. அதனால தான் கடவுளை ஒரு நிமிடமாவது ஒரு நொடியாவது கடவுளுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாருங்களே, தன்னை மறந்து ஊன் உருகி உள்ளம் உருகி உயிர் உருகி நாடி உருகி நரம்பு உருகி எல்லா ஐம்புலன்களும் உருகி ஐம்புலன்களையும் அடக்கி சிந்தையிலே சிவனை நிறுத்தி எவன் ஒருவன் தரிசனம் செய்கிறானோ அவனுக்கு தான் சிவபெருமான் காட்சி கொடுப்பாராம். சிவன் மட்டும் கிடையாது, எந்த தெய்வமாக இருந்தாலும் மனசுல ஒருநிலைப்படுத்தி கடவுளை வணங்கினாதான் கடவுள் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாராம். அப்பேற்பட்ட கடவுளெல்லாம் நின்று கும்பிடுற நேரத்தில் நமக்கு இல்லை. என்ன காரணம் பாருங்க, அந்த காலத்துலேயும் 12 மணி நேரம் தான் நமக்கு பகல். இந்த காலத்துலேயும் 12 மணி நேரம் தான் பகல். ஆனால் அந்த காலத்தில் நம்ம பாட்டிமார்கள்லாம் கையில தான் அரைச்சாங்க, கையில தான் சமைச்சு அடுப்பு விறகு அடுப்பில் தான் சமைச்சாங்க. அவங்க எல்லாமே கையில தான் வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கும் 12 மணி நேரம் போச்சு. எல்லாம் ஆக்கி அரைச்சி பிள்ளைங்களுக்கு போட்டு புருஷனுக்கு போட்டு இவங்களும் சாப்பிட்டு வயக்காட்டு வேலைக்கு பார்த்துட்டு திரும்ப அங்கேருந்து வந்து வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு அதே குழந்தைகளுக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் 6 மணிக்கெல்லாம் சாப்பாடு போட்டுருவாங்க. அது 6 மணிக்கெல்லாம் அங்கே கோழி குஞ்சு மாதிரி எங்கனையாவது விழுந்து தூங்கிடும். அதுக்கப்புறம் இவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க சாப்பிட்டு அதுக்கப்புறம் பாய் தண்ணியை விரித்து பிள்ளைகளை கொண்டு போய் அங்கே போடுப்பாங்க. இது அப்போ. ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லை, அதே 12 மணி நேரம் தான் இருக்குது. எல்லாத்துக்குமே கருவி வந்துருச்சு. ஆக்குறதுக்கும் கருவி வந்துருச்சு, அரைக்கிறதுக்கும் கருவி வந்துருச்சு, அரைக்கிறதுக்கும் கருவி வந்துருச்சு, எல்லாமே கருவி, துவைக்கிறதுக்கும் கருவி வந்துருச்சு. எல்லா கருவி வந்தும் நமக்கு நேரம் பத்தலை. ஏன் தெரியுங்களா? நம்ம அவ்வளவு வேலையெல்லாம் பார்த்துடல, நம்முடைய வேலை இருக்கும், அதனால நேரம் பத்தலாம் நினச்சிடாதீங்க தயவு செய்து. நம்ம பொழுதுபோக்குக்கு அதிகமான நேரங்களை செலவழிக்கிறோம், இதுதான் உண்மை. பாருங்களேன், கைபேசியை ஒன்று வச்சுக்கிறோம். கைபேசியை வச்சுக்கிட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரமாக தான் கைபேசியிலேயே இருக்குமே தவிர கையில் சோறாக்கணும்னு எந்த பெண்களாவது நினைக்கிறாங்களா? விறகடுப்பில் கையில் துவைக்கணும்னு யாராவது நினைக்கிறாங்களா? கையில் வடிக்கணும்னு யாராவது நினைக்கிறாங்களா? இதெல்லாம் காலங்கள் மாறலை, நம்ம தான் மாறிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அப்போ உள்ள மனிதர்களுக்கு இப்போ உள்ள மனிதர்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த வித்தியாசத்தெல்லாம் மாற்றணும் அப்படின்னா திரும்பவும் நம்ம பழைய நிலைமைக்கு பழைய நிலைமைக்கு அப்படின்னு சொன்னால் ரொம்ப தொல்லி போயிடுறதெல்லாம் கிடையாது. இருக்கிற இந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி பழைய விஷயங்கள் நடைமுறையில் கொண்டு வரணும். அப்போ தான் நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம உடல் உறுப்புகளும் நல்லா இருக்கும், வியாதி வர்றதையே தடுக்க முடியும். அதனால் அந்த வியாதியை கொடுக்கக்கூடியவன் யார் அப்படின்னா அதற்கு ஒரு கடவுள் இருக்கார். அந்த கடவுளை போய் வேண்டணும். எல்லா கடவுளையும் தனித்தனியாக போய் வேண்டுறதுக்கு எப்போ படிப்புக்கு ஒரு கடவுள், வீரத்துக்கு ஒரு கடவுள், செல்வத்துக்கு ஒரு கடவுள், நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு கடவுள், வியாதியை தீர்க்கிறதுக்கு ஒரு கடவுள்னு ஒவ்வொருத்தரையா போய் என்னாலாம் அப்படியெல்லாம் கும்பிட முடியாதுப்பா, எனக்கு எல்லாமே ஒரே நேரத்தில் ஒரே ஆளுகிட்ட இருந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேற யாரையும் கும்பிட வேண்டாம். எங்கள் ஆளை கும்பிடுங்க போதும். எங்கள் ஆளை கும்பிட்டா போதும், உங்களுக்கு கல்வி வந்துடும், செல்வம் வந்துடும், வீரம் வந்துடும், பிள்ளைகள் நிறைய, வீடு நிறைய பிள்ளைகள் இருப்பாங்க, உங்களுக்கு வருமானம் வந்துடும், பெரிய வாய்ப்பு வரும், கௌரவம் வரும். எங்கள் ஆள் அப்படின்னா நீங்கள் யாரையும் நினச்சிடாதீங்க. நம்ம எல்லாருக்கும் சொந்தமான ஆள் தான் தமிழ் கடவுள் முருகன். மூ என்றால் முருகன் தான், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் கமலாட்சன். மும்மூர்த்தியினுடைய அம்சமே முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் போதும் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு சமம். அப்பேற்பட்ட வழிபாடு செய்யக்கூடிய அந்த முருகப்பெருமான் இங்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக பெண்மானே சங்கீதம் பாடவா, பெண்மானே சங்கீதம் பாடவா, அம்மானே பொன்னூஞ்சல் ஆடவா, உல்லாசம் ஆயிரம் உன் பார்வை தீர்த்ததும் உன் தேடே வந்தேனே, பெண்மானே சங்கீதம் பாடவா, அம்மானே பொன்னூஞ்சல் ஆடவா. தேன்மழை தேனேகோ நான் தினம் தேயவோ, தேவதை நீயோ நான் தினம் பாடவோ, கையருகில் பூமாலை காதலில் உருவம் மைவிழியில் நீதானே வாழ்கிறாய் ஓர் புறம். கண்ணோடும் காவியம் கை சேரும் போதிலே வானமும் வையமும் வாசலில் வராதோ,
பெண்மானே சங்கீதம் பாடிவா.
அம்மானில் பொன்னூஞ்சல் ஆடவா.
லா, லா.
யாத்திரை நேரமோ ராத்திரி நேரமே போர்க்களம் தான் வாழ்வோம் பூக்களில் தேகமே மேகமலை நானாவே தேவையே தேடுவே தேவர்கள் நீயாக நான் தினம் பாடுவேன். என் காதல் வானிலே பெண்மேகம் ஊர்வலோ தேடுவே தேவியே கண்களில் நிலாவே.
பெண்மானே சங்கீதம் பாடிவா.
அம்மானே பொன்னோஞ்சல் ஆடவா உல்லாசம் ஆயிரம் உன் பார்வை தரும் உன் தேடே வந்தேனே பெண்மானே சங்கீதம் ஆடவா அம்மானே பொன்னோஞ்சல் ஆடவா.
உல்லாசம் ஆயிரம் உன் பார்வை போதும்.